வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது பெரு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில நாட்கள் வந்து ரொம்ப காலதாமதமாகிவிட்டது, மன்னிக்க வேண்டும். நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கை என்பது இப்போ இருக்கிற இந்த நிலை கிடையாது. வாழ்க்கை என்பது இதை விட ஆயிரம் மடங்கு வேற லெவல் இருக்கும்படியாகத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் நினைக்கிறீங்க, நானும் அதான் விரும்புகிறேன் பிரதர், நானும் அப்படி தான் இருக்கணும், வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து உங்களுக்கு கைக்கூடி வர்றதை விட கைக்கூடி வராமல் இருக்கிற காரியங்கள் வந்து நிறைய இருக்கலாம். நிறைய எதிர்ப்புகள் உங்களுக்கு கரெக்டாக முடிக்க வேண்டிய நேரத்தில் யாராவது ஒருத்தர் மூலமாக தடை பண்ணப்படும் படும் தடை பண்ணப்படும் தடை பண்ணுவதற்காகவே முயற்சிகள் எடுப்பார்கள். எல்லாமே இந்த உலகத்தில் பிரச்சனைகள் உண்டு. நான் சொல்கிறேன் பாருங்கள், எத்தனை ஆயுதங்கள் உங்களை சுற்றி இருந்து உங்களை மேலே வரக்கூடாதபடிக்கு ஆயிரம் தடைக்கற்கள் இருந்தாலும் I don't care, எதை குறித்து கவலைப்படாதீங்க. வாக்கு தத்தம் பண்ணினவர் உங்க கூட இருக்கிறார். நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிற வரைக்கும் உங்களை கைவிட மாட்டேன். அவ்வளோதான். இன்னைக்கு எல்லாமே சுற்றி இருக்கிற சொல்லலாம் தலைகளாக மாறி இருக்கலாம். ஆனால் கைவிடாத ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அந்த சொன்னபடியே உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில நிறைவேறும். சொன்னபடியே வாக்கு தத்தங்கள் பலிக்கும். அப்படி பலிக்கும் போது எப்படி இருப்பீங்க? வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் பெருகவே பெருக சொன்னவர். அப்படி பெருக்கத்தில் இருப்பீங்க. அப்படி பெருக்கத்தில் இருக்கும்போது என்ன இருக்கும்? உங்க ஊழியங்கள், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய எஜுகேஷன், உங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட், தொழில்கள், வருமானங்கள், கம்பெனிகள், அரசியல்கள், சினிமா துறைகள், மற்ற என்னென்ன காரியங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட காரியம் எதுவாக இருக்கட்டும், எல்லாமே கர்த்தர் மேலே உயர்த்தி வைப்பார். அப்படி மேலே உயர்த்தி வைக்கும்போது என்ன இருக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.